இது குடும்பத்தோட சந்ததியை பெருக செய்யும்.
ம்.
சக்தியும் தேனுவும் ஒன்னா பூஜை பண்ணா உங்க சந்ததியே சந்தோஷப்படும்.
ஆ,
அம்மன் அருளால குடும்பம் தழைக்கும்.
நல்லது சாமி.
வெள்ளிக்கிழமை இந்த பூஜையை வச்சுக்கலாம். ரெண்டு பேரும் நல்லா இருக்கவும் குடும்பம் வளரவும் இந்த பூஜை உங்களுக்கு ரொம்ப அவசியம்.
ம்.
சந்ததிக்கு நல்லதுன்னா மறுபேச்சு இல்லாம செஞ்சிட வேண்டியது தானே. என்னடா பெரியவனே, வெள்ளிக்கிழமை சம்மதம் தானே? நீயும் வேலனும் உங்க பொண்டாட்டிகளோட பூஜையில உட்காரணும். டேய், அன்னைக்கு எந்த வேலையும் இல்லாம பாத்துக்கங்கடா.
அப்பா, என்னப்பா இதெல்லாம்? எனக்கு இதிலெல்லாம் நம்பிக்கை இல்லைப்பா.
என்னென்ன தலைமுறைக்கு நல்லதுன்னு சொல்றாங்க, செய்யாம எப்படி? கண்டிப்பா பண்ணிடணும்னு, அப்பதான் குடும்பம் தழைக்கும். என்ன சாமி, நான் சொல்றது கரெக்ட் தானே?
கரெக்டா சொன்னீங்க.
ஆ.
செஞ்சுதான் ஆகணும்னு நினைச்சுக்கங்க.
<laughs>
அப்ப தடை சொல்ல தோணாது.